ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தமிழ், அதாவது TNPSCயில் இருக்க இலக்கணம் தமிழில் இருக்க வீடியோஸ் எல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிலபஸ் மாற்றிட்டாங்க இல்லையா, அதில் நிறையா சிலபஸ் குறைச்சிட்டாங்க. அது நமக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் இருக்குது. அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருவு சொற்கள், அதாவது இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது. ஊர் பெயரோட மருவு சொற்கள் வந்து நான் எடுத்து எழுதியிருக்கேன். இது வந்து நான் ஃபுல்லாகவே எழுதியிருக்கேன். இது ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக இதுலேருந்து வர கொஷின்ஸ் அட்டன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். திருநெல்வேலியை என்னன்னு சொல்கிறாங்கன்னா நெல்லை, புதுக்கோட்டையை புதுகை, திருச்சிராப்பள்ளியை திருச்சி, உதகமண்டலம் உதகை, கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, தஞ்சாவூர் தஞ்சை, பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, அலங்காநல்லூர் அலங்கை, செங்கல்பட்டு செங்கை, வேதாரண்யம் வேதை, கரிவலம் வந்தநல்லூர் கருவை, திருத்தணி தணிகை, திருவண்ணாமலை அருணை, மயிலாடுதுறை மாயூரம், திருச்செந்தூர். திருச்செந்தூரை வந்து செந்தூர்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா செந்தூர் சிரலை வாயின்னு சொல்லுவாங்க. என்னது? செந்தூர்னு சொல்லுவாங்க, சிரலை வாயின்னு சொல்லுவாங்க. கருந்தட்டா தட்டைங்குடி கரந்தை, உசிலம்பட்டி உசிலை, ராமநாதபுரம் முகவை, சிங்காநல்லூர் சிங்கை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாழை. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, சிதம்பரம் தில்லை, கொடைக்கானல் கோடை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, நாகர்கோவில் நாஞ்சில், சோழநாடு சோநாடு, பைமொழி பன்மொழி. இவ்வளோதான். இப்போ மருவு சொற்கள் மொத்தமாக இவ்வளோதான் இருக்குது. டென்த் ஸ்டாண்டர்டில் நியூ புக்கில் இருக்குது. அதில் இல்லாததும் நான் உங்களுக்கு நோட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னாவே இதுலேருந்து கண்டிப்பாக கேட்குற கொஷினை நம்ம அட்டன் பண்ணிடலாம். Thank you.